அனைத்து கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கால்நடை நண்பன் JTK பேசுகிறேன். இந்த மாடு வந்து சினைக்கு வரமாட்டுது, வலும்புக்கு வரமாட்டுது அப்படின்ட்டு பல பேர் கமெண்ட்டில் போட்டிருக்காங்க. நான் வந்து ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு 15 காணொளிகள் இது சார்ந்து நான் போட்டிருக்கேன். அது எல்லாத்தையும் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புரிதல் கிடச்சிருக்கும். இருந்தாலும் பல பேர் வந்து போய் தேட மாட்டீங்க, காணொலியை தேட மாட்டீங்கன்ற ஒரு சின்ன ஆதங்கமும் இருக்குது. பல விஷயம் காரணங்களுக்கான பல கேள்விகளுக்கான பதில் கிட்டத்தட்ட 320 வீடியோ ஏற்கனவே சேனலில் இருக்குது. அது எல்லாத்தையுமே நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா உங்கள் கேள்விகளுக்கான பதில் கிடைக்கும். இருந்தாலும் ஒரு நண்பர் நேற்று வந்து சார் ஒரு வருஷமாக வந்து வலும்புக்கு வருது, ஆனால் சென ஊசி போட்டால் பிடிக்க மாட்டுது, கழுவியும் பார்த்துட்டேன் பிடிக்க மாட்டுது. ஆனால் அவர் ஒரு லைனில் ஒரு விஷயம் மென்ஷன் பண்ணியிருந்தார். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் டெய்லி வலும்புக்கு வருது அப்படின்னு சொன்னார். முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். 3 விஷயத்தால தான் வந்து செனை வந்து நிற்காது, இல்லை செனைக்கு வராது. ஒன்று மாடு ஃபால்ட்டாக இருக்கணும், இல்லை ஃபீடு ஃபால்ட்டாக இருக்கணும், இல்லைன்னா நீங்கள் சென ஊசி போடக்கூடிய நேரம் ஃபால்ட்டாக இருக்கணும். என் அனுபவத்தில் 85% இந்த மூணாவது விஷயந்தான். இப்போது மாடு அப்படின்னு நான் சொல்லும்போது அந்த மாடு முடிஞ்ச அளவுக்கு 21 நாளைக்கு ஒரு முறை சினைக்கு வருது, ஒரு நாள் பருவத்தில் இருக்குது அப்படின்னா மாடு நல்ல மாடு. 18 நாளைக்கு ஒரு வாட்டி வருது, 3 நாள் பருவத்தில் இருக்குது அப்படின்னா மாடு நல்ல மாடு. ஆனால் 5 நாளைக்கு ஒரு வாட்டி வருது, 7 நாளைக்கு ஒரு வாட்டி வருது, 30 நாளைக்கு ஒரு வாட்டி வருது, டெய்லி வருது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா மாடு தான் ஃபால்ட். அப்போ மாடை முதல் செக் பண்ணணும். ரெண்டாவது ஃபீடு. நாம் கொடுக்குற ஃபீடு நான் எப்பயும் சொல்கிற மாதிரி 3 வகையான தீவனம், 5 வகையான சத்துக்கள் எல்லாம் இருந்தால் தான் அது கரெக்டாக நடக்கும். எங்கேயாவது ஒன்று மிஸ் ஆகுது அப்படின்னா அது நடக்காது. தீவன மேலாண்மைன்னு பிளேலிஸ்ட் இருக்குது, அங்கே போய் பார்த்தீங்கன்னா தீவன மேலாண்மையை பற்றி நான் சொல்லியிருக்கேன். அதாவது ஃபீடு. மூணாவது நேரம். இப்போ வந்து அந்த கமெண்ட்டுக்கு கீழே இன்னொரு நண்பர் போட்டிருக்காரு, CIDR பண்ணுங்க சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல விஷயந்தான், அவங்களுக்கு தெரிஞ்ச தகவலை வந்து மற்றவங்களுக்கு நம்ம ஷேர் பண்ணுறதுன்றது நல்ல விஷயந்தான். ஆனால் அவருக்கு இந்த பிரச்சனைக்கு CIDR போடணுமா அப்படின்றது வந்து நாம் முடிவு பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய பிரச்சனை வேறு, ஒவ்வொருத்தவங்களுடைய தீர்வு வேறு. இப்போ வந்து கிராமத்தில் வந்து நான் ஒரு அப்சர்வ் பண்ணேன். திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து ஒரு விஷயத்தை நான் அப்சர்வ் பண்ணேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2-3 வாட்டி சென ஊசி போடுறோம் சார், பிடிக்கல அப்படின்னா கூலிங் ஊசி போடுறாங்க. அது என்ன கூலிங் ஊசின்னு தெரியல, காதில் போடுறாங்க அப்படின்றாங்க. அப்போ கூலிங் ஊசி போட்டால் பிடிச்சிக்கும்னு சொல்லிட்டு எல்லாரும் கூலிங் ஊசி போடுறாங்க. அது வந்து ஹார்மோன் ஊசி. அந்த ஹார்மோன் வந்து அந்த கருமுட்டை வந்து சரியான நேரத்தில் வெளியே வரலைன்னா போடக்கூடிய ஊசி. அது எல்லா மாட்டுக்கும் போடணும்னு அவசியம் இல்லை. CIDR எல்லா மாட்டுக்கும் வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. அதே மாதிரி அந்த ஒரு 3 வாட்டி ஊசி போட்டால் வயிற்றை சுத்தம் பண்ணணும், வயிற்றை சுத்தம் பண்ணணும், அறையை சுத்தம் பண்ணணும் அப்படின்றதும் தேவை கிடையாது. கண்ணாடி மாதிரி நுங்கு மாதிரி கிளியராக மாடு வலும்படிக்குது, 21 நாளைக்கு ஒரு வாட்டி வருது, 18 நாளைக்கு ஒரு வாட்டி வருது, அந்த பருவமும் ஒரு நாள் இருக்குது, 3 நாள் இருக்குது அப்படின்னு நான் சொல்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு சிகிச்சையுமே கொடுக்க வேண்டாம். அந்த நேரம் தான். அந்த நேரம் எப்படி சார் எனக்கு நேரத்தை கண்டுபிடிக்க தெரியல அப்படின்னா காலையில் போய் வலும்பு பார்க்குறீங்கல்ல, உடனே கூட்டு ஊசி போட்டுறாதீங்க. காலையில் பார்த்தா மாலையில் போடணும், மாலையில் பார்த்தா காலையில் போடணும். அப்போ நீங்கள் வந்து காலையில் பார்க்கும்போது அந்த கீழே ஊற்றி மாடு உக்காந்துருக்கும் போது அந்த வலும்பு ஊற்றிருக்கும். அந்த வலும்பு ஊற்றி இருக்கிறது இட்லி சைஸில் இருக்குது அப்படின்னா பருவம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்குன்னு அர்த்தம். நான் சொல்கிறது எல்லாமே வந்து மாடு பர்ஃபெக்டாக இருந்தால் மட்டும் இந்த இதை பார்க்கணும். இது மாதிரி இருந்தாலே சார் கரெக்டாக இருக்குதுன்னா அப்போ டெய்லி அடித்தாலும் அது தப்பான மாடு, அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இட்லி மாதிரி அடிச்சிக்கிதுன்னா பருவம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. அப்போ நம்ம பார்த்ததை பொறுத்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்குன்னா இன்னும் 18 நாள் வர மாடாக இருந்தால் 3 நாள் 2 நாள் கழித்து கூட போடலாம். 21 நாளைக்கு ஒரு வாரம் மாடுன்னா நாளைக்கு காலைல கூட போடலாம், அப்போ சரியாக இருக்கும். ஆனால் அது வந்து ஒரு கல் தோசை அளவுக்கு ஊற்றிருக்கு அப்படின்னா நல்ல பருவத்தில் இருக்குது. காலையில் கூட்டிங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 10 மணி 11 மணிக்கு ஊசி போட்டாலே பிடிச்சிக்கும். நல்ல பெரிய நைஸ் தோசை அளவுக்கு ஊற்றிருக்கு அப்படின்னா மாடு ஃபால்ட்டு. அப்போ வலும்பு அதிகமாகவும் வரக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இது ரெண்டும் இருந்ததுனாலும் மாடு வந்து ஃபால்ட்டு. அப்போது நான் சொன்ன இந்த அறிகுறிகளும் நான் சொன்ன இந்த நேரமும் நான் சொன்ன இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வும், இப்போ மாடு ஃபால்ட்டுனா மாடை குணப்படுத்திட்டு தான் நம்ம அதை செய்யணும். ஸோ மாடு ஃபால்ட்டுனா மாடை ரெக்கவர் பண்ணுங்கள், ஃபீடு ஃபால்ட்டுனா ஃபீடை மாற்றுங்க, நேரம் ஃபால்ட்டுனா நேரத்தை மாற்றுங்க. இது மூணுத்தையும் சரி பண்ணால் சினை போட்டால் சினைக்கு வந்தால் உடனே ஊசி போட்டால் மாடு பிடிச்சிக்கும். இது இல்லாமல் சில பேர் என்ன சொல்கிறாங்க, சினை ஊசி பிடிக்கலையா மாடை பிடி, அந்த மாட்டுக்கு வந்து ஒரு முட்டையை போடு, முட்டைக்கு பக்கத்தில் ஒரு தக்காளியை போடு, ஏன் கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு அதை ஆம்லேட்டாக கூட போடலாமே. மடத்தனமாக இருக்குது. அதாவது ஒரு முட்டை போட்டு ஒரு தக்காளி போட்டால் அது வந்து செனை பிடிக்கும் அப்படின்றது எங்கேயாவது யாராவது சொல்கிறது ஒரு 4 விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை சொல்கிறாங்க அப்படின்னா அது மாதிரி மூட நம்பிக்கைகளை மடத்தனமான விஷயங்களை பண்ணாதீங்க. நான் சொன்ன அந்த 3 விஷயங்களை மட்டும் சரி பண்ணுங்கள், சினை கண்டிப்பாக பிடிக்கும். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.